வணக்கம், welcome to WhatsUp Tamila. Kavignar Kannadasan அவர்களுடைய பாடல் பிறந்த கதை அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பாடல்கள் அவர் எழுதியிருக்காரு. இன்னைக்கு ஒரு மிக அழகான ஒரு தத்துவ பாடல் எப்படி உருவானது அப்படிங்கிறத பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். கவிஞர் கண்ணதாசனுடைய சுயசரிதையில் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். கண்ணதாசன் அவர்கள் முதன் முதல்ல சென்னைக்கு வந்தபோது படுக்க இடமில்லாமல் மெரினா கடற்கரையில் ஒரு இரவு படுத்திருந்த பொழுது இரண்டு போலீஸ் அதிகாரிகள் அவரை எழுப்பி இங்கெல்லாம் படுக்கக்கூடாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. கவிஞர் கண்ணதாசனுடைய வனவாசம் அப்படிங்கிற சுயசரிதையை முழுமையாக ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் கிட்டத்தட்ட நம்ம கொடுத்துருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்கை கொடுக்குறேன், இதனோட எண் கார்ட்லேயும் கொடுக்குறேன், அதை போய் நீங்கள் பாருங்கள் கட்டாயமாக. அந்த காலகட்டத்தில் அவர்கிட்ட ஒரு இருபத்தி ஐந்து பைசாவை அந்த போலீஸ் அதிகாரிகள் லஞ்சமாக கேட்டாங்க. ஆனால் அதை கொடுக்கறதுக்கு கூட அவர்கிட்ட பணம் கிடையாது. அதனால் அங்கிருந்து அவர் மெதுவாக நடந்து காந்தி சிலை வரைக்கும் வந்திருந்தார். வெட்ட நினைத்தாலும் விழியுருட்டி பார்த்தாலும் தட்டி பறித்தாலும் தமிழல்லால் ஏதுமில்லை அப்படின்னு சொன்னார். தொலைத்த இடத்தில் தான் தேட வேண்டும் அப்படின்னு ஒரு மொழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாசகத்தை இந்த தத்துவ பாடல் மூலமாக மெய்யாக்கினார். பின்னால் கண்ணதாசன் ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்ச பிறகு ப்ரொடியூசர் ஆகி இருபது முப்பது கார்கள், நிறைய ஆட்கள் வேலைக்கு இருந்தாங்க. ஒரு பெரிய அலுவலகம். அவர் ஒரு சொந்த படம் ஒன்று எடுக்கிறாரு. அதில் ஒரு காட்சி அமைப்பை உருவாக்கணும். உலகத்தை பற்றின ஒரு தத்துவ பாடலை கதாநாயகன் அப்படியே பாடிக்கிட்டே வரணும். அவன் எந்த இடத்துல பாடுறான் அப்படிங்கிற காட்சி அமைப்பை வைக்கணும்னு நினைக்கும் போது பீச்சில் அந்த போலீஸ்காரர் கண்ணதாசனை அவமானப்படுத்திய போது கண்ணதாசன் எந்திரிச்சு நடந்தார் இல்லையா மெல்ல மெல்ல மெரினா பீச்சில். அவர் எங்கேருந்து நடக்க ஆரம்பித்தாரோ அங்கே இருந்தே இந்த கதாநாயகனும் நடந்தே காந்தி சிலை வரைக்கும் மெரினா பீச்சில் நடந்து இந்த பாடலை பாடிக்கிட்டே போகணும் அப்படிங்கிற மாதிரியான காட்சி அமைப்பு. அதற்கு ஒரு அற்புதமான பாடலையும் கவிஞர் எழுதிட்டார். இந்த பாடலை இன்னைக்கு கேட்டாலும் நம்ம நெஞ்சமெல்லாம் சிலிர்க்கக்கூடிய வரிகள் அந்த பாடல்களில் இருக்குது. பாட்டு எழுதி மு முடித்து பதிவு பண்ணியாச்சு, ஷூட்டிங்க்கு போனோம். இப்போ மெரினா பீச்சை பொறுத்த வரைக்கும் இந்த பாடல் காட்சிகள் ஒரு ஈவினிங் டைமில் எடுக்க வேண்டிய ஒரு திட்டம். ஆனால் அவங்களுக்கு அனுமதி வந்து மிட் நைட்டில் தான் கிடைக்குது. ஏன்னா ஈவினிங் டைமில் வந்துட்டு பீச்சில் நிறைய பேர் பார்வையாளர்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறதுனால அரசு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் கஷ்டம் அப்படிங்கிறதுனால நள்ளிரவில் தான் பர்மிஷன் கொடுப்பாங்க. கதை பிரகாரம். ஆனால் கதாநாயகன் ஈவினிங் டைமில் தான் ஜனங்களுக்கு மத்தியில் தான் பாடிக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் காட்சி அமைப்பு. ஆனால் கிடச்சிருக்கிறது நள்ளிரவு நேரம். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ கவிஞர் கண்ணதாசன் சினிமாவில் பெரிய தொழில் திறமை கொண்டவர் அப்படிங்கிறத இந்த இடத்துல நிரூபிச்சிருப்பார். அவரோட கம்பெனியில் இருந்த அந்த நிறைய கார்களை எல்லாம் அங்கே கொண்டு வந்து வரிசையாக நிறுத்தி ஒரு சில கார்களை அப்படியே வர்ற மாதிரியும் பண்ணி அந்த கம்பெனியில் வேலை பார்த்த ஒரு சிலரை அங்கே வந்து நடக்கிறவங்க போல் பண்ணி இயற்கையாக மாலை நேரம் மாதிரி அதை ஆக்கி பிஸியாக இருக்கிற ஒரு பீச்சாக மாற்றி அந்த பாடல் காட்சிகள் எடுக்கப்பட்டதாமா. ஒரு பரபரப்பான சூழ்நிலையை உருவாக்கி ஒரு மாலை நேரம் மாதிரி உருவாக்கி இந்த காட்சிகள் காட்சி அமைக்கப்பட்டன.
அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரி கண்ணதாசன் எந்த இடத்துலேருந்து நடக்க ஆரம்பித்தாரோ ஹீரோ அந்த இடத்துலேருந்து நடந்து காந்தி சிலை வரைக்கும் நடந்து வந்து இந்த பாடலை பாடிக்கிட்டே வர்றாரு. சுமைதாங்கி அப்படிங்கிற திரைப்படத்தில் வரக்கூடிய மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உறுதியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
இந்த பாடல் ஸ்டார்ட் ஆகும்போது பிபி ஸ்ரீனிவாசன் ஒரு அருமையான ஒரு சிரிப்பு ஒன்று கொடுத்துருப்பாரு. அந்த சிரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த வரிகளுக்கு மிக அருமையாக பொருந்தி வரும். அதை எப்படி ஆரம்பிப்பார் தெரியுமா?
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
அடுத்து சரணத்தில் வரக்கூடிய வரிகள் ரொம்ப அருமையான வரிகள்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த நெஞ்சம் மலர்களாகலாம், யாருக்காக அழுத போதும் தலைவனாகலாம்.
யாருக்காக அழுத போதும் தலைவனாகலாம். மற்றவருடைய துன்பத்தை பார்த்து அழக்கூடியவர்கள் தான் தலைவனாக முடியும் அப்படிங்கிற அரசியலையும் அங்கே கொண்டு வந்தார். அடுத்த சரணத்தில் சொல்லியிருப்பார் பாருங்க, மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் த துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம், குணம் குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
மேலிருந்து வரணும் அது. இது மாதிரி ஒரு மிக அற்புதமான ஒரு படைப்பை தான் தொலைத்த இடத்திலேயே தேடிய ஒரு வித்தியாசமான உணர்வாக பார்க்குறோம். எந்த இடத்திலிருந்து தான் விரட்டி அடிக்கப்பட்டோமோ அதே இடத்திலே தான் வளர்ச்சி அடைந்த பிறகு இந்த பாடலை வெற்றிகரமாக்கி அந்த பாடல் மிகச்சிறந்த வெற்றி பாடலாகவும் அந்த படமும் மிகச்சிறந்த முறையிலும் போய் அவருக்கு வெற்றியை தந்தது. இதுபோல் கண்ணதாசனுடைய பாடல் பிறந்த கதையில் மீண்டும் இன்னொரு பாடல் பிறந்த கதையில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது WhatsUp Tamila. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் பார்க்கும்போது அந்த ஸ்டாட் இந்த ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ninety five percentage of the people வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோக்கள் இது போல் போஸ்ட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங் WhatsUp Tamila.